ஹாய், ஹலோ, வணக்கம், welcome. இது நம்ம மொட்டை பரட்டை சேனல். நண்பர்களே, மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. எப்பவுமே போல் மறுபடியும் கேள்வி தயாராக இருக்க பரட்டை?
ஆ ரெடி.
சரி, ஓகே. இப்போது வருஷ வருஷம் தமிழ்நாடு அரசு பட்ஜெட்னு ஒன்று அறிவிக்குது, ஓகேவா? இந்த பட்ஜெட் வந்து மக்களுக்கு பயன்படுற வகையில் இருக்குமா? ஏன்னா இல்லை வெறும் பேப்பரில் மட்டும்தான் இருக்குமா? ஏன்னா இந்த வருஷமும் பட்ஜெட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. அந்த பட்ஜெட்டு இந்த ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதே போல் அப்படியே பேப்பர்லேயே நின்றுடுமா? ஏன்னா மூணு வருஷம் ஆயிடுச்சு இப்போ ஆட்சிக்கு வந்து, ஓகேங்களா? மூணு வருஷம் ஆயிடுச்சு, மூணு பட்ஜெட்டும் போட்டாங்க. இது நாலாவது பட்ஜெட் எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறேன். இந்த மூணு பட்ஜெட்லேயுமே வந்து எந்த மாற்றமும் எனக்கு வந்த மாதிரி தெரியல. இந்த நாலாவது பட்ஜெட்டு ஏதாவது மாற்றத்தை கொடுக்குமா, இல்லை அதுவும் ஏட்டு சுரக்காயாக இருக்குமா?
அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், திமுக அரசு பொறுப்பேற்கும் போது அப்போடைய தமிழகத்தோட கடன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலரை லட்சம் கோடி.
ம் ம்
சரிங்களா? நாலரை லட்சம் கோடி தான் வந்து அப்போதைய தமிழகத்தோட கடன். இப்போ மூணே வருஷத்துல வந்து எட்டரை லட்சம் கோடியா இருக்குது.
ஓகே, ஆமாம், ம்
ஸோ நாலு லட்சம் கோடி அதிகரிச்சிருக்குது. சரிங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் அப்படியே டபுள் ஆயிடுச்சு.
டபுள் ஆயிடுச்சு.
சரிங்களா? இப்போ இதில் ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ இவ்வளோ கடன் வாங்கி இவங்க என்ன இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை.
ம்
இவ்வளோ கடன் வாங்கி நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க மூணு வருஷத்துல. என்ன நலத்திட்டம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பெருசாக சொல்ற மாதிரி ஒன்றுமே கிடையாது.
ஆமாம்,
ஸோ இன்னும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா புது பஸ் கூட வாங்கல. ஒரு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் முன்னாடி ஒரு ரன்னிங் பஸ்ல, எம்டிசி பஸ்ல ஒரு லேடி கீழே விழுந்துடுறாங்க. ரன்னிங் பஸ்ல இருந்து உள்ள உள்ள இருந்து கீழே வெளியில விழுந்துடுறாங்க ரோட்ல.
அச்சோ, ம்
ஸோ அந்த மாதிரி பஸ்ஸுங்களோட கண்டிஷன் அந்த மாதிரி இருக்கு. ஸோ பெருசாக சாலை வசதி எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம சொல்ல தேவையில்ல, மக்களுக்கே தெரியும். சாலை வசதியும் பெருசாக, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் பெருசாக கிடையாது.
ஆமாம்,
அந்த மாதிரி இன்னும் வேற என்ன கல்வி தரம், அந்த மாதிரி மக்களுக்கு என்ன புதுசாக இதை எதாவது பண்ணணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று சொல்கிறாங்க, தகுதியுடைய மகளிருக்கு மட்டும் ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறோன்றாங்க. அது எந்த தகுதின்றது வாங்குறவங்களுக்கு தெரியும், வாங்காதவங்களுக்கு தெரியாது.
ம்
சரியா? அது எனக்கு தெரியல. அதை தாண்டி வேற என்ன இவங்க பண்றாங்க அப்படின்னா பெருசாக எதுவுமே இல்லை.
ம் இல்லை, அதுதான் கேட்குறேன்.
அடுத்து இப்போ ஃபியூச்சர்ல இந்த வருஷமா என்ன போட்டிருக்காங்கன்னா, அடையாறு அந்த சைட்லாம் க்ளீன் பண்ணி அழகுபடுத்துறது ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடின்றாங்க. அது என்ன பண்ண போறாங்கன்னு எனக்கும் தெரியல. உங்களுக்கு யாருக்கும் தெரியுமான்னா அதுவும் தெரியல. ஏன்னா அந்த மாதிரி பண்ணிட்டு அதுல ஊழல் அப்படின்றத ஒண்ணு பண்ணுவாங்க தெரியுமா?
இல்லை, அதுதான் கேட்குறேன். க்ளீனிங் எப்படி பண்ணுறாங்க? அதில் எனக்கு புரியல. முதல்ல க்ளீனிங் எப்படி பண்ணுறாங்க?
கிளீனிங்னா என்ன, ஒரு நாலு ஜேசிபி அங்கங்க அந்த மொதல் ஃப்ளோட்டிங் ஜேசிபி இருக்கும், ஓகேவா? தண்ணியிலே மறந்துட்டு அந்த குப்பையை ஆடுற மாதிரி அது ஒரு நாலு விடுவாங்க.
புரியுது, ஓகே.
அது விட்டு ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் நடக்கிற மாதிரி அதெல்லாம் பாலா காட்டிடுவாங்க.
இல்லை, அது எனக்கு தெரிஞ்சு இப்போ ஜேசிபின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குமா?
காட்டிட்டு ரெண்ட் வந்து ஒரு நாளைக்கு
இல்லை, அதுதான் எனக்கு என்ன கேட்குறேன்னா, இப்போ ஒரு பை மிஸ்டேக்காக அது வந்து ஒரு ரெண்டு மூணு சைபர் எக்ஸ்ட்ரா இது மாற்றி போடுறாங்க.
ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்க வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுக்க போனீங்கன்னா எவ்வளோங்க? நார்மலாக ஒரு பேஜ் ஒரு ஜெராக்ஸ் எடுக்கிறீங்க எவ்வளோ?
ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபாவா? இதுவே கவர்மெண்ட்டை டெண்டர்லாம் விட்டு தான் அது அஞ்சு ரூபா அப்படின்னு பில் எழுதுவாங்க.
ஆ, சரி, ஓகே.
சரிங்களா? அதுதான் இப்போ ஜேசிபி வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு வாடகை எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்சனலாக நீங்கள் எடுக்கும்போது ஒரு காஸ்ட்னா, இதை கவர்மெண்ட் மூலியமாக டெண்டர் எடுத்து எடுக்கும்போது அது டபுள் காஸ்ட்ல வரும்.
ம். சரி, அது ஓகே. இப்போ அதில் ஒரு கொஸ்டின் நான் கேட்குறேன். இப்போது அறிவிக்கும் போதே வந்து இது இதுக்கு இவ்வளோ பணம் தானே பட்ஜெட் அறிவிப்பாங்க. தனித்தனியாக பிரித்து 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 தானே சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ பிரித்து பிரித்து சொல்லும் போது அதே அறிக்கை வெளியிட்டுறாங்களே, அதில் எப்படி அவங்க ஊழல் பண்ணுவாங்க? அப்போ சரியாக தானே பண்ணுறாங்கன்னு அர்த்தம் அது.
அதாவதுங்க இப்போ இப்போ ஒரு பேச்சுக்கு நான் வந்து பத்தாயிரம் மாணவருக்கு பத்தாயிரம் கம்ப்யூட்டர் வாங்கி கொடுக்க போறேன் அப்படின்னா அதில் வந்து பெரிய அளவில் ஊழல் பண்ண முடியாது.
ம். புரியுது.
ஒன்றே பண்ண முடியாது. அந்த எந்த கம்பெனிலேருந்து வாங்குறாங்களோ அந்த கம்பெனிலேருந்து ஒரு கமிஷன் மாதிரி வாங்குவாங்க. இது மட்டும் தான் ஊழல் பண்ண முடியும்.
ம். சரி.
புரியுதுங்களா? ஆனால் இது வந்து எப்படின்னா ஒரு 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 ஸ்ட்ரக்சர் இல்லாத ஒரு திட்டம் அது.
ம்.
என்ன சொல்றாங்க, அது வந்து அடையாரை வந்து க்ளீன் பண்ணி, அதாவது சுத்தப்படுத்தி அழகுபடுத்த போறோன்றாங்க. இதுல எது அழகுபடுத்துறாங்களோ அதுக்கு என்ன செலவு மென்ஷன் பண்ணுவாங்க. கேட்டால் ஒரு பத்து செடி குரோட்டன்ஸ் செடி நட்டுருப்பாங்க, அழகுபடுத்திட்டு வந்து அதுக்கு பத்து கோடின்னுவாங்க. சொல்ல வரேன், புரியுதுங்களா? ஒரு நாலு நாள் நாலு பேர் பார்க்குற மாதிரி ஒரு நாலு ஜேசிபி இருக்கும்.
புரியுது புரியுது. ம்.
ஆனால் லிஸ்ட்ல போட்டிருப்பாங்க நாற்பது ஜேசிபி பயன்படுத்தணுன்ட்டு. நீங்கள் நாற்பது ஜேசிபி என்ன வரைக்கும் போறீங்க? எங்க இந்த அடையார் வருதோ ஃபுல்லாக கவுண்டா பண்ண போறீங்க? பண்ண மாட்டீங்க.
இல்லை, பண்ண முடியாது. ஆமாம்.
ஸோ இது மாதிரி தான் இது என்ன, இதெல்லாம் வந்து ஈஸியாக ஊழல் பண்ணுவாங்க.
ஓ.
புரியுதுங்களா? அந்த ஜேசிபி கம்பெனி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சம்பந்தமான அதை இப்போ எப்படி அவங்களுக்கு சொந்தமாக ஜி ஸ்கொயர் அந்த மாதிரி ஒன்று ஒன்று அவங்க லிங்க்டு கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனி ஏதாவது ஒரு கம்பெனியாக தான் இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு போய் அதாவது எப்படின்னா இப்படி போய் இப்படிக்கா வந்துடும். அந்த மாதிரி தான் எதாவது ஊழல் அது பேர். புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
அதாவது இப்போ வந்து நான் பத்தாயிரம் மாணவர்களுக்கு பத்தாயிரம் லேப்டாப் வாங்கி கொடுக்க போறேன் அப்படின்னா அதுலேயும் ஊழல் நடக்கும். நான் நடக்காதெல்லாம் சொல்ல வரலங்க, நடக்குங்க.
ம்.
அதில் வந்து என்னன்னா நூத்துல ஒரு ரூபாய் ஊழல் பண்ண முடியும் வச்சுக்கோங்களேன் ஒரு பேச்சுக்கு.
புரியுது புரியுது.
இந்த மாதிரி திட்டங்கள்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா?
ம்.
இப்போ இது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடியில வந்து ஃபிலிம் சிட்டி, சரிங்களா?
சரி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாமிடான்னு அடிக்கலாம் ஊழல். பாதிக்கு பாதி அடிக்கலாம், பாதிக்கு பாதி இல்லை முக்கால் வச்சு கூட அடிப்பாங்க.
ம் ம் ம்.
சரிங்களா? ஸோ இது இதனாலதான் இந்த மாதிரி திட்டம். இப்போ ஒண்ணுமே இல்லை, உயர்கல்வித்துறை இரநூறு கோடி, சினிமா நகரம் அமைகிறன்னு சொல்லிட்டு ஐநூறு கோடி, கல்விக்கு கொடுக்குற முக்கியத்துவம் வேறு, சினிமா கொடுக்குற முக்கியத்துவம் பாருங்க.
மக்களே, பா பாடம் எடுக்கிறதுக்கு இரநூறு கோடி, படம் எடுக்கிறதுக்கு ஐநூறு கோடி.
ஸோ புரியுதுங்களா? அதாவது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இந்த என்னெல்லாம் இந்த மாதிரி ஒரு அமைப்பில்லாத திட்டங்களுக்கு பணத்தை போட்டு அதெல்லாம் ஊழல் பண்ண முடியும்.
ம்.
கரெக்டாக ஒரு ஃபிக்ஸடாக ஆயிரம் பஸ் வாங்க போறேன் அப்படின்னு பணம் ஒதுக்குனா அதுலேயும் கமிஷன் தான் கிடைக்குமே தவிர குறிப்பிட்ட லெவல் கம்மியாக தான் கிடைக்கும், அதுல பெருசாக கிடைக்காது.
புரியுது புரியுது. புரியுது புரியுது.
ஆனால் இந்த மாதிரி திட்டங்கள்ல நல்ல ஊழல். அதனால இது வந்து என்னன்னா கிளீனாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பிரோஜனம் இல்லாத பட்ஜெட்டு, அதிகமாக ஆளுங்கட்சி அதிகமாக ஊழல் பண்ணக்கூடிய பட்ஜெட் இது. நேரடி குற்றச்சாட்டு ஒன்று சொல்றேன் பாருங்க, இந்த ஆட்சி ரன்னிங்லேயே வந்து இடி எல்லாம் மாட்டுவாங்க, ரைடு எல்லாம் பெருசா வரும். இது நான் பார்க்க நான் நான் எனக்கே நான் வந்து பெருசா பெரிய ஜீனியஸ்லாம் இல்லைங்க, எனக்கே இந்த டவுட்ஸ் எல்லாம் இருக்கு இவ்வளோ பார்க்குறேன் அப்படின்னா இதை வந்து இந்த பட்ஜெட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய நிதி அமைச்சகம் பார்த்து தான் இருப்பாங்க, ஆடிட்டர் ஜெனரல் இருப்பாங்க, அவங்களாம் இதை பார்த்து தான் இருப்பாங்க. ஸோ அவங்களாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எங்கெல்லாம் இதை அனுப்பணுமோ அந்த நோட்டீஸ் அனுப்புவாங்க, இது இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரியா?
இப்போ இந்த வாட்டியும் பட்ஜெட் கண்ட்ரோலுக்கு தான்.
வேஸ்ட்டு தான் இது. வந்து பெருசாக வந்து ஒரு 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 எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல பட்ஜெட்னு சொல்லவே முடியாது. மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷத்துல இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது பர்சன்ட் முதல் வாங்கியிருக்காங்க திமுக அரசு.
ம்
இவ்வளோ நாலு நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. ஒரு புது பஸ் எல்லாம் வாங்கி விட்டா தான் என்ன, மக்கள் வந்து பயந்துன்னு போறாங்க பயணம் பண்றதெல்லாம் பஸ்ல. நீங்களே வந்து எம்டிசி பஸ் எல்லாம் பாருங்க, உண்மையிலேயே வந்து உயிருக்கு ஆபத்தான பயணம் வேணும்னா நம்ம சென்னை எம்டிசி பஸ், இந்த இந்த நீங்க தமிழ்நாடு ஃபுல்லாவே இந்த லோக்கல் ரூட்லாம் பாருங்க, அந்த பஸ்ல போய் பாருங்க. அப்பா பஸ்ஸை பார்க்கறதே பயமா இருக்குது, அதுக்குள்ள எப்படி போறது தெரியல, இந்த மாதிரி நிலைமையா இருக்கு. ஸோ இது வந்து மக்களுக்கு பயன் தராத பட்ஜெட் தான்.
புரியுது புரியுது. ஓகே, பரட்டை அவர் தரப்ப சொல்லிட்டார், இந்த பட்ஜெட் மக்களுக்கு பயன்படாதுன்னு. எனக்கு ஏறிடுச்சு, உங்களுக்கும் இது விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது பரட்டை சுருட்டை. நன்றி, வணக்கம்.